எல்லாம் விலை கொடுக்க வேண்டும். அதைத்தான் இஸ்லாம் சொல்கிறது. மகர் கொடுத்து அவளை திருமணம் செய்து கொள், அவளுடைய மனம் கோணாமல் நடந்து கொள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், ஆண்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? ஆண்களிலே சிறந்தவர் யார் தெரியுமா? பெரிய வெள்ளை வேட்டி கட்டிட்டு அலைகிறவன், அல்லது தொழுதுகிட்டே இருக்கிறவன், தொப்பி போட்டு அலைகிறவன், தஸ்பீ மணி உருட்டிக்கிட்டே இருக்கிறவன், இவங்கெல்லாம் சிறந்தவங்க சொல்லலை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆண்களில் சிறந்தவர்களுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? யார் உங்கள் மனைவியிடத்தில் சிறந்தவர்களாக இருக்கிறீர்களோ அவர்கள் தான் சிறந்தவர் என்று சொன்னார்கள். ஒரு மனைவிடத்தில் நல்லவன் சர்டிஃபிகேட் வாங்க.
அவனே சர்டிஃபிகேட் நம்ம என்ன
அதுக்கான தப்பான வழியில் கொண்டாடி சினிமா கூப்பிடுவாங்க, வேற எங்கேயா கூப்பிடுவாங்க, தர்கா போவாங்க.
மனைவியர்களிடத்தில் சிறந்தவனாக இருக்கணும்.
அதுக்கு இல்லை. நல்ல விஷயங்கள்ல மனைவி நடத்தக்கூடிய விஷயத்துல, மனைவியை மனம் கூடாமல் நடத்தக்கூடிய விஷயத்துல, மனைவி இடத்துல சர்டிபிகேட் யார் வாங்குகிறானோ அவன் தான் சிறந்தவன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
எந்த மாதிரி சிறந்தவன் யாருன்னு நேதியில் வர மூன்றரை கம்பெனியில்
அப்ப பெண்களுக்கு அந்த அளவுக்கு இஸ்லாம் கண்ணியத்தை கொடுத்திருக்கிறது. அந்த மகர் கொடுப்பதற்கு, பெண்ணினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு, தேங்கி கிடக்கும் குமர்கள் கரையேறுவதற்கு ஆண்கள் ஒவ்வொருத்தரும் சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள். என்னுடைய தாய் சொன்னாலும் சரி, என்னுடைய தந்தை சொன்னாலும் சரி, ஏன் இந்த உலகமே சொன்னாலும் சரி, பெண் வீட்டிலிருந்து நான் எதையும் வாங்க மாட்டேன். என்னை நம்பி வரக்கூடிய என்னுடைய மனைவிக்கு நான் அனைத்தையும் செய்து அவளை கரம் பிடித்து நான் அழைத்து வர வேண்டும். ஒவ்வொரு ஆண் பிள்ளைகளும் சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள். வருங்காலத்தில் இந்த வரதட்சணை என்பது ஒளிந்தே தீர வேண்டும். பெண் பிள்ளை பெறக்கூடியவர் அல்லாஹ் சொல்லிக்கிற பெண் குழந்தையை பொறுத்த வரைக்கும் சுப செய்தி என்று அல்லாஹ் சொல்றான். பெண் குழந்தை நம்ம வந்து ஐயோ பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு, குழந்தை பிறந்து சொன்னா கேட்பாங்க, எந்த பிள்ளை பிறந்திருக்கு, கிடாயா பொட்டையா, கிடாயா பொட்டையான்னு கேட்பாங்க. பொட்டை, ஐயோ மறுபடியும் பொட்டையா, ஏற்கனவே 2 இருக்க, ஏற்கனவே 3 இருக்க, ஏற்கனவே 1 இருக்க. ஏன் ஆண் பிள்ளை எப்படி அல்லாஹ் 10 மாசம் அல்லாஹ் வயிற்றுல வச்சு வெளியேறானோ அது மாதிரியான பெண் பிள்ளையும், பெண் பிள்ளை பயப்படுறதுக்கு என்ன காரணம்? இந்த ஒரு செயல் தான் காரணம். ஐயோ பொம்பளை பிள்ளை வளர்த்துடலாம், சோறு கொடுத்துடலாம், ட்ரெஸ் கொடுத்துடலாம், படிக்க வச்சிடலாம், எல்லாம் செஞ்சிடலாம். ஆனால் திருமணம் என்ற ஒன்று வரும்போது நாம தயங்கிட்டு நிற்க வேண்டி வருமே, அப்போ நம்ம என்ன செய்வோம் அப்படின்ற அந்த ஒரு தயக்கம் தான் இன்றைக்கு பெண் பிள்ளைகள் குறைவதற்கு காரணம், பெண் பிள்ளைகள் அழிவதற்கு காரணம், பெண்ணினம் குறைந்துவதற்கு காரணமும் அதுதான். அது ஒரு காலத்தில் பார்த்தோமா இல்லை, கள்ளிப்பால் ஊற்றி பெண் பிள்ளை பிறந்தால் கள்ளிப்பால் ஊற்றி இதே தமிழகத்தில் தென்பகுதியில் கொன்னாங்களே, ஏன் என்ன காரணம்? பொம்பளை பிள்ளை பிடிக்கலைனா இல்லை, இந்த கொடுமையான வரதட்சணை தான் காரணம். ஆகவே ஒவ்வொருவரும், ஒவ்வொரு பெற்றோரும், ஒவ்வொரு ஆண் மக்களும் சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹுடைய கட்டளைப்படி நான் மகர் கொடுத்தான் திருமணம் செய்து விடுவேன், பெண் வீட்டாருக்கு எந்த வகையிலும் இடையூறு தரமாட்டேன் என்று ஒவ்வொருவரும் சபதம் எடுத்துக் கொள்ளுங்கள். அதுபோன்று திருமண நிகழ்வு இன்றைக்கு சுயமரியாதை திருமணம் பேசப்படுகிறது. சுயமரியாதை திருமணம், நாங்கள் எளிமையாக திருமணம் பண்ணோம். இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த எளிமையான திருமணம் இருக்கிறதே, அது போன்ற உலகத்தில் யாரும் செஞ்சிட முடியாது. திருமணத்துக்கு இந்த மண்டபம் தேவையில்லை, திருமணத்துக்கு இந்த மண்டபம் தேவையில்லை, பத்திரிக்கை தேவையில்லை, மைக் செட்டு தேவையில்லை. இதெல்லாம் ஏன் வச்சிருக்காங்கன்னு சொன்னால் இடம் காணாதனால வச்சிருக்காங்க. இதே வீடு கொஞ்சம் விசாலமாக இருந்தால், ஏன்னா திருமணம் என்பது அறிவித்து செய்யணும், திருமணம் ரகசியமாக செய்யக்கூடாது. திருமணம் என்பது உலகத்திற்கு அறிவித்து செய்ய வேண்டிய விஷயம், சொந்த பந்தங்களுக்கு தெரிவித்து செய்ய வேண்டிய விஷயம்.
மக்களுக்கு அதான் மகல்லாவில் பதிவு செய்ய வேண்டிய விஷயம்னால இந்த ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆனால் இஸ்லாம் இதை கூட சொல்ல, ரசூல் சலாம் காலத்தில் திருமணம் நடந்ததெல்லாம் எளிமையாக, ரொம்ப ரொம்ப எளிமையாக நடந்திருக்கு. நடந்ததை கூட ரசூல் சலாம் அவங்கள கேட்டு தெரிகிற அளவுக்கு ரொம்ப எளிமையாக நடந்திருக்கு. அப்போ திருமண செலவே இல்லாத அளவுக்கு தான் எளிமையான திருமணத்தை இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. என்ன ஒன்றுன்னு சொன்னால், மாப்பிள்ளை வந்து அவர் சக்திக்கு உட்பட்டு திருமணத்தில் வந்து எல்லா செலவும் மாப்பிள்ளை சேர்ந்ததான். அவன் என்ன செலவாக இருந்தாலும் சரி, எல்லா செலவும் யாரை சேர்ந்தது? மாப்பிள்ளை சேர்ந்தது. திருமணத்தில் மாப்பிள்ளை தன்னுடைய சக்திக்கு உட்பட்டு அவர் வலிமா விருந்து கொடுக்கணும், பெண் வீட்டார் கொடுக்கக்கூடாது. இன்னைக்கு அதையும் என்ன செஞ்சுட்டாங்க, பெண் வீட்டு தலையிட்டா பெண் வீட்டு தான் வலிமா விருந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. பெண் மாப்பிள்ளை தான் கொடுக்கணும். மாப்பிள்ளை தான் தன்னுடைய அவர் நினச்சா ஒரு பிஸ்கட்டும் டீ கொடுக்கலாம், நினச்சா ஒரு பேரிச்சம்பழமோ தண்ணியும் கூட கொடுத்து அனுப்பலாம், அல்ல நினச்சா அவர்கிட்ட வசதி இருக்குன்னு சொன்னால் 10 ஆட்டை அறுத்து பிரியாணி கொடுக்கலாம், போடலாம். அது அவருடைய வசதிக்கு உட்பட்டது. கடன் வாங்கி செய்யக்கூடாது, வட்டிக்கு வாங்கி செய்யக்கூடாது. கடன் இல்லாமல் அவர் சக்திக்கு உட்பட்டு அவர் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்யணும், வலிமா விருந்து கொடுக்கணும். இது வந்து மாப்பிள்ளை மீது கடமை. அப்போ ரொம்ப எளிமையாக திருமணத்தை இஸ்லாம் வலியுறுத்தி இருக்கிறது. இரண்டு சாட்சிகள் முன்னிலையில், இரண்டு சாட்சிகள் முன்னிலையில் பெண்ணுடைய தந்தை மணமகனிடத்தில் சொல்லுவார், நீங்கள் கொடுத்த 8 கிராம் மகருக்கு என்னுடைய மகளை உங்களுக்கு மணமுடித்து தந்தேன், நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்களா, ஒப்புக்கொண்டீர்களா, கபூல் செய்தீர்களா என்று கேட்பார். மாப்பிள்ளை நான் ஏற்றுக்கொண்டேன், ஒப்புக்கொண்டேன், அல்லாஹ்வை சாட்சியாக்கி அவர் சொல்லிட்டாருன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு திருமணம். இவ்வளவுதான் திருமணம். இதுக்கு எந்த ஆலிம் சாவும் தேவையில்லை, எந்த பாத்தியாவும் அவசியம் இல்லை, எந்த மாலையும் அவசியம் இல்லை, எந்த மரியாதையும் அவசியம் இல்லை, எதுவுமே இல்லாமல் புரோகிதர் அவசியம் இல்லை. உண்மையிலேயே இஸ்லாம் ஒன்றுதான் புரோகிதரை ஒழித்த ஒரே மார்க்கம்.
எதுவுமே ஏன் சாப்பிடணும்?
ஆனால் வந்து இங்கே தான் என்ன புரோகிதர் இல்லைன்னா எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு நம்மளும் மற்றவங்களை பார்த்து காப்பி அடிச்சோம்.
எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லைன்னா எதுவுமே ஏன் சாப்பிடக்கூடாது?
இஸ்லாத்தில் எந்த இடத்துலையும் புரோகிதர் கிடையாது.
இல்லை, பேசுறதுக்கு இந்த இடம் தேவைப்படுது இல்லையா?
ஆலிம் சாக்கு என்ன வேலை? தொழுவு நடத்துறோம், அவர் வேலை முடிஞ்சு போச்சு.
ஏன் வந்தால் சொல்ல
கல்யாணம் பண்ணி வைக்கிறதுலாம் அவர் வேலை கிடையாது. கல்யாணம் பண்ணி வைக்கிற நிர்வாகம் பண்ணி வைக்க வேண்டிய வேலை தவிர ஆலிம் சாவுடைய வேலை கிடையாது. அது மாதிரி இது எதுக்குன்னு சொன்னால், உபதேசங்கள் எதுக்குன்னு சொன்னால், அந்த மாதிரி பொதுமக்கள் கூடக்கூடிய இடத்துல திருமணம்னா என்னன்னு தெரிஞ்சணும், தெரிய வைக்கணும் அப்படின்ற கவனம் இந்த உபதேசமே தவிர இது கூட இந்த பயான் கூட அவசியம் இல்லாத ஒன்றுதான். இருந்தாலும் கூட வந்திருக்கக்கூடிய மக்களுக்கு நீங்கள் நாளை உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்யும் போது எப்படி செய்ய வேண்டும் என்று இஸ்லாம் வழிகாட்டியிருக்கு என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த உரையை தவிர இது கூட ஒரு ஆலிம்சா அவசியம் என்று கிடையாது.
போதும்டா, போதும்டா,
அப்போ அந்த அளவுக்கு ஒரு எளிமையான திருமணம் நடத்தி இருக்கிறார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
போதும்டா, எல்லாருக்கும் தனித்தனியாக
இந்த திருமணத்திலே தான் மிகப்பெரிய ஒரு பரக்கத்து இருக்கிறது.
நல்லா இருக்காதே.
ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், எளிமையான திருமணத்தில் தான் அல்லாஹ்வுடைய அருள் இறங்குகிற பரக்கத்து இருக்குன்னு சொன்னாங்க. எவ்வளோ ஆடம்பரமாக செய்கிறோமோ அந்த அளவுக்கு வீண் விரயம் இருக்கும்.
மாப்பிள்ளை அக்கா ஏதோ ஒரு இதை இந்த மாதிரி உட்காந்து.
நம்ம ஒரு 500 பேருக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணோம்னா 500 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம்னா அங்கே 1000 பேருக்கு ரெடி பண்ணுவோம், அங்கே வீண் விரயம் வரும். அப்போ வீண் விரயம் இல்லாமல் எவ்வளவு சிக்கனமாக நம்மால் முடியுமோ அந்த அளவுக்கு எளிமையாக செய்கிறோமோ அந்த திருமணம் தான் பரக்கத்து நிறைந்தது. ஆக இந்த அருமையான இந்த திருமண நிகழ்வில மாப்பிள்ளை சையத் சம்சுதீன் அவர்களையும் மணமகள் சையத் அலி பாத்திமா அவர்களையும் பாரக்கல்லா ஹுலக்க ஓ பாரக்க அலைக்க ஓ ஜமா பைனக்மா ஃபீ ஹைர் என்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொல்லி தந்த துவாவை வலியுறுத்தி துவா செய்தவனாக இந்த துவா இருக்க இன்னொரு துவா, அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன நபீனா ஆதம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், அல்லாஹும்ம அல்லி பைனஹுமா கமா அல்லப்த பைன நபீனா மூசா சாரா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அப்படின்னு ஒரு கிலோமீட்டர் ஓடுமே. அந்த துவாலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தரல. எந்த துவா? ரெண்டே ரெண்டு வரி, பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கச் செய்வானாக, ஓ பாரக்க அலைக்க, உங்கள் மீதும் பரக்கச் செய்வானாக, ஓ ஜமா லக்குமா ஃபீ ஹைர். நல்ல விஷயங்களில உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பான். அவ்வளவுதான். மணமக்களுக்காக நீங்க செய்ய வேண்டியது என்ன சொன்னா இந்த மூணே வார்த்தை தான். பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வானாக. ஓ பாரக் அலைக்க, உங்கள் இருவர் மீதும் பரக்கத் செய்வானாக. வ ஜமா பைனகுமா, நல்ல விஷயங்களிலே, மார்க்கம் பொருந்திய விஷயங்களிலே, அல்லாஹ் பொருந்திய விஷயங்களிலே உங்கள் இருவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானாக. இந்த துவாவை நீங்கள் மணமக்களுக்காக ஓதி, இந்த மணமக்கள் அல்லாஹ் சொன்ன பிரகாரம் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய பிரகாரம் வாழ்ந்து நல்ல மணமக்கள்.